அனைவருக்கும் வணக்கம். எதிர்பாராமல் பூஜை போட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எதிர்பாராமல் பட பூஜை நடந்துச்சு. அதில் வந்து முதல் படைப்பாக வந்து இயக்குனராக எனக்கு அறிமுகப்படுத்தி வச்ச வாகைப்பிரபு சாருக்கு வந்து முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்பாராமங்கிறது வந்து ஒரு வித்தியாசமான டைட்டில் தான் நாங்கள் எடுக்க நினச்சோம். இந்த டைட்டில் வந்து எல்லாத்துக்குமே ஒரு பொருந்தும். எதிர்பார்க்காம எந்த விபத்து நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். இதை நல்ல ஒரு மைய கருத்தாக கொண்டு ஒரு மாற்றுத்திறனாளி வந்து தன்னம்பிக்கையோட தைரியத்தோட எப்படி வாழ்ந்து காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி மையக்கரு வந்து லவ் ஸ்டோரி தான் எடுத்திருக்கோம். இதை வந்து நீங்கள் வந்து அந்த மூவியை வந்து பாருங்கள். நீங்களும் எதிர்பாராமல் எதாச்சும் ஒரு விதத்தில் வந்து மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பீங்க, பாதிப்பு அடைஞ்சிருப்பீங்க. இது ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிக்கும் தன்னம்பிக்கையை கொடுக்குற ஒரு விஷயம். இதை மாற்றுத்திறனாளிக்கு கதையை வந்து நான் சமர்ப்பிக்கிறேன் என்பது இந்த படத்தில் நடித்த அனைத்து கலைஞர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஒரு இயலசினாக இருக்கட்டும், அபிங்கிற புள்ள வந்து சிறப்பாகவே நடித்து ஒரு கலைஞருங்கிறத நிரூபித்து அந்த பிள்ளைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து மீனாங்கிற புள்ள வந்து சிறப்பாக நடித்து அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து இதில் மைய கருவாக வந்த நமது கலைஞரில் வந்து எந்த கேரக்டர் கொடுத்தாலும் கலக்கக்கூடிய சிறந்த மனிதர், சிறந்த சமூக சேவர், சித்தப்பா வேடத்தில் வந்து ஒரு காதல் சோடியை சேர்த்து வச்ச வடிவேல் மகேஷ் சாரை வந்து மனமாற வாழ்த்துக்கிறேன். அடுத்து நண்பர்களாக நடித்த கொக்கி அவர்கள், பாண்டியண்ணன் அவர்கள் மற்றும் இந்த திரைப்படத்தில் வந்து அப்பா வேடத்தில் நடித்த வாகைப்பிரபு சார் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து பாடல் ஆசிரியரும் கவிஞருமாக இருக்கும் கருப்பசாமி அவர்களையும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அது போக வந்து அம்மா கேரக்டரில் நடித்த வைசாலி மேடத்தையும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திலகவதி மேடத்தையும் அவங்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இக்கதையில் மைய கருவாக வந்து ஹீரோயினாக நடித்து ஹீரோவாக நடித்த நமது ராசா அவர்கள் சிறப்பான நடிச்சில் அவர் வந்து மேல்மேலும் வளர்ந்து இந்த கதை மூலிமா அவருக்கு ஏகப்பட்ட திரைப்படம் கிடைக்குன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த அளவுக்கு நாங்கள் கதையை ரெடி பண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். அதுபோல் ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து ஹீரோனாக நடித்த பிரியா மேடத்துக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க மேக்கப்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பயங்கரமாக எஃபெக்ட் பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு இதில் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்து 3 நாளாக நமக்கு இந்த வாரம் வர 3 நாளாக நமக்கு கேமராமேன் சரவணகுமார் அவர்களுக்கு வந்து மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரவணர். ஏன்னா நமக்கு வந்து மெயின் வந்து கேமராமேன் தான், மெயின் வந்து கேமராமேன் தான், அது சிறப்பாக பண்ணியிருக்காரு. இதில் ஒரு மாற்றுத்திறனாளியை காமிக்கணும் அப்படி சொல்லி ஒரு பிள்ளை ஒரு பெண்ணிட்ட வந்து கேட்டேன். அந்த மகா இதான் வந்து நம்ம கதைக்கு வந்து மெயின் கருவே. இந்த புள்ள நான் கேட்டோடனே சம்மதம் தெரிவிச்சனால தான் இந்த கதையை வந்து சிறப்பாக முடிக்க முடிஞ்சிச்சு. அவங்களுக்கும் மகா அவங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்க. நீங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியில் இந்த உலகத்தில் வந்து இன்னோட தைரியமாக வாழக்கூடிய ஒரு சிறந்த பெண்ணை அந்த உலகத்தில் நீங்கள் மதிக்கப்படுவீங்க என்பது இந்த கதையின் மூலிமா எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. உங்களுக்கு வந்து கலைஞர் நிறைய பேர் உங்களை வந்து பாராட்டுவாங்க. எனக்கு அந்த அளவுக்கு இந்த கதையில் முழு நம்பிக்கை இருக்குது. அடுத்து நிறைவாக வந்த நமது சோனை சார் டாப் 10லேருந்து பூஜைக்கு வந்தார். இன்னைக்கு வந்து அவர் வந்து ஏகப்பட்ட வேலை இருந்தாலும் படத்தில் வந்து நானும் கலந்துக்கிறேன்னு சொல்லி சோனை சார் வந்து கலந்துக்கிட்டு சிறப்பாக நடித்தார். அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். மற்றும் இந்த திரைப்பட கலைஞர்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்படம் வந்து லட்சுமி மூவிஸ் கம்பெனி வெற்றியடைய மக்கள் ஆதரவும் மக்கள் ஆதரவும் மக்கள் ஆதரவும் உங்கள் ஆதரவும் என்ன எனக்கு தொடர்ந்து நீங்கள் வந்து எனக்கு தன்னம்பிக்கையோட தைரியத்தோட தொடர்ந்து எனக்கு உற்சாகம் கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறையா கதை இருக்குது எடுப்பேன்னு சொல்லி இந்த வாய்ப்பளித்த ராஜ் மியூசிக்கும் மற்றும் MST அதுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது குருநாதர் வாகைப்புற சார் வாழ்த்துக்கள் சொல்வார்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Raj vision MD YouTube channel வந்து நான் உங்கள் நண்பன் திரைப்பட நடிகர் ராஜேந்திர பிரபு மற்றும் வாகை பிரபு. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்க நிகழ்ச்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில வாரத்துக்கு முன்னே வந்து எதிர்பாராமல் அப்படின்ற ஒரு குறும்படத்தை நாங்கள் பூஜை போட்டிருந்தோம். என்னோடய அசிஸ்டண்ட்டு ரொம்ப சிறந்த மனிதர், என் நண்பர்னு சொல்லலாம். ஏன்னா அவர் சிறப்பான மனிதர். எங்கள் வீட்டில் ஒரு செல்லப்பிள்ளை அவர். சார் எங்கே ஷூட்டிங் நடந்தாலும் இன்றைக்கி எங்கே சார் வரணும், என்ன சார் உங்களுக்கு ஷூட்டிங் இருக்கா சார், எதுவும் வேலை இருக்கா சார் அப்படின்னு அவர் கேட்குற நல்ல அருமையான நண்பர். ஒரு 10 படத்திருது என்னோட ஷார்ட் ஃபிலிமில் என் கூட இருந்து ரொம்ப சிறப்பான வேலைகள் எல்லாம் முடிச்சு கொடுத்தவர். அவருக்காக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ பூஜை போட்டு எதிர்பாராமல் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை 3 நாளாக எடுத்து பயங்கரமான ஒரு உழைப்பாளி உழைச்சி இன்னைக்கு வந்து எல்லா படமும் முடிச்சிருக்கோம். இந்த படத்தில் நடித்த மோகனப்பிரியா கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க, ராஜா தம்பி கதாநாயகி நடிச்சிருக்காங்க, கொக்கி ஃப்ரெண்டாக நடிச்சிருக்காங்க, பாண்டி நடிச்சிருக்காப்புல, அப்புறம் சித்தாப்பா கேரக்டரில் வந்து வடிவேல் மகேஷ் பிரதர் நடிச்சிருக்காங்க, ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. மற்றும் மீனா நடிச்சிருக்காங்க, அபி பொண்ணு நடிச்சிருக்காங்க. அப்புறம் மகா சிறப்பான நடிகர், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த படத்தில் நடிக்கிறாங்க எதிர்பாராமல் ஒரு ஷார்ட் ஃபிலிமில். சோனே சார் அவருக்கு ரொம்ப சிறப்பாக வந்து கிளைமேக்ஸில் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருக்காங்க, சிறப்பாக நடிச்சிருக்காங்க. அனைவருக்கும் என் நண்பருக்கு வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கும் என்கிட்ட அசிஸ்டண்டாக இருந்த திரு ஐயப்பன் அவர்கள் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்காரு அப்படின்றப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட நேம் அபி. நான் வந்து அவ்வளோவா எந்த ஒரு ஸ்க்ரீனும் தெரிஞ்சதா எனக்கு தெரியல. எனக்கே எமோஷ்னல் வருமா என்னன்றது எனக்கே தெரியாது. பட் இவங்கனால தான் எனக்கே தெரியும் எனக்கு அழுகலாக வருன்றது. அந்த அளவுக்கு இவங்க எப்படி சொல்கிறதுனா பெருமையாக இருக்குது, நல்லாவும் இருந்துச்சு. இது மூலியமா நான் நிறையா கற்றுக்கிட்டேன். அப்புறம் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ஐயப்பன் சார் அவர்களுக்கும் நன்றி, வாகை பிரபு சாருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் என்ன இன்ட்ரோ கொடுத்த எங்கள் நிசாந்த் ப்ரோ ஹீரோ சார் அவருக்கும் நன்றி. எங்கள் கேமராமேன் சரவணா அண்ணா, அவர் தான் எங்கள் ஃபேஸ் எல்லாம் வெளி உலகத்துக்கு காட்டுறாரு, அவருக்கு ஒரு நன்றி. ஆமாப்பா, சொல்லியே ஆகணும், இவருக்கு மிகப்பெரிய நடிகர் அவர், அவரை ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் எங்கள் சித்தப்பு தான் எங்களுக்கு பூஸ்ட் ஹார்லிக்ஸ் எல்லாமே அவர் தான், எங்கள் சித்தப்பா. Thank you all. அவ்வளோதான்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் வந்து எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு. மாற்றுத்திறனாளிக்கு வந்து ஒரு தைரியம் கொடுக்குற ஒரு படம். யாரும் வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கக்கூடாது, தயவு செஞ்சு எல்லாரும் வெளியே வாங்க. உங்களை யாரும் இங்கே வந்து யாருமே ஒதுக்கலைங்க, யாருமே ஒதுக்கலை அப்படின்ற ஒரு விஷயத்த இங்கே எல்லாருமே படக்குழு எல்லாருமே இதை வந்து நாங்கள் வந்து முன் வச்சு இந்த படத்தை எடுத்திருக்கோம். இந்த படத்தை எழுதின, இந்த கதை எழுதின ஐயப்பன் சாருக்கும், என்னைய நடிக்க கூப்பிட்ட வாகை பிரபு சாருக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம், நன்றி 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 நன்றி.
என் கூட நடித்த என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ஹீரோவாக நடித்தவங்க எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பாக நடித்தாங்க. அந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணாங்க. கேமராமேன் அண்ணனும் சரி, ரொம்ப வந்து கோவப்படாமல், கோவப்பட்டாலும் அதை எப்படி போய் சிரித்து கொண்டு போய் மேனேஜ் பண்ணி அவங்க எல்லாரும் எப்படி நடிப்பு வாங்கணுமோ அந்த அளவுக்கு வாங்கிட்டாங்க. ஸோ ஒரு best team. Thanks for God. கடவுளுக்கு மிகவும் நன்றி. இந்த படம் வெற்றி பெற நான் வந்து கடவுளை வேண்டிக்கிறோம்.
Okay okay, thank you thank you.
Thank you sir.
வணக்கம். தேசத்தின் மகான் படத்தோட தயாரிப்பாளர், அந்த படத்தின் தயாரிப்பாளர் இயக்குனர் சொல்கிறதுல வந்து திரையமைச்சதில் வந்து கொக்கிங்கிற பெருமை ஏற்றுக்கிறேன். தயாரிப்பாளங்கிறதுல எங்கள் மாமா ஐயப்பன். அந்த படத்துலையும் எங்களோட டீம் சிறப்பான டீம், வாகை பிரபுன்னு எல்லாருமே இருக்கும். எங்கள் டீம், இந்த டீம் அப்படியே எங்கள் படத்தில் இருக்காங்க. அது எல்லாருக்கும் உற்சாகமாக சொல்லிக்கிறேன். என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்ட் பாண்டி அவர் வெளில போயிட்டாங்க. இப்போ நம்ம கேமராமேன் தான் உங்களை ஷூட் பண்ணிட்டு இருக்க அப்படிங்களா, ஷூட் பண்ணி சாரி எங்கள் அனைவரையும் காமிச்சிருக்காரு உங்களுக்கு. இந்த டீம் எல்லாருக்காகவும் பாடுபடும். எல்லா நண்பர்களும் வாய்ப்பு தேடி அலையிறவங்களுக்காக பாடுபடக்கூடிய டீம் இது வந்து. அதை முக்கியமாக உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? யாருமே வாய்ப்பு தேடி போய் அந்தந்த ஊருன்னு சொல்லி அலையிறீங்க எல்லாருமே, அந்த வாய்ப்பு எங்கள் இதில் கண்டிப்பாக கிடைக்கும்.
இது உங்களுக்கு அடுத்தடுத்து எங்களோட வீடியோ பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரிய வரும், சரிங்களா? எங்களோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா RVM movie Rajvision மூவியில் வந்து பார்க்கலாம். இது போக எங்களோட 4 சேனல் இருக்குது. அந்த 4 சேனலுமே அடுத்தடுத்த சேனலில் வந்துட்டு இருக்கும். MST 4K சேனலுங்குது கம்பெனியில் ஒரு சேனல் வச்சுருக்கோம். அந்த சேனல் உங்களுக்கு பேர் விரைவில் வாரிக்கிறோம், சரிங்களா? வாங்க அனைவரும் நாங்களோட லிங்கில் இருங்க. Thank you.
இந்த
விரைவில் வருகிறோம், வருகிறோம்.
ஒரு ரைட்.
அதான் உண்மை.
மீண்டும் ஒரு நற்செய்தி, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த எதிர்பாராமல் டீமில் நடித்த அபி, மீனா, கதாநாயகியாக நடித்த பிரியா, இவங்களுக்கு வந்து தேசத்தின் மகானில் வந்து இவங்களை நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி நம்பிக்கையை கொடுக்குறோம். தேசத்தின் மகான் வந்து ஒரு சமுதாயம் சார்ந்த கதை, நல்ல ஒரு வித்தியாசமான கதை. இதில் இந்த உங்கள் 3 பேருக்கு நீங்கள் எங்கேயும் வாய்ப்பு தேடி பார்த்ததில்ல. கொக்கி சார்ட்ட நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஓகேன்ட்டாரு. அதனால் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான இதை தெரிவித்துக் கொடுக்குறேன். வாழ்த்துக்கள் மேடம்.
Thank you, thank you, thank you sir.
Okay, அதில் நம்ம வைசாலி மேடமும் கண்டிப்பாக வருவாங்க. எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் தெரிந்து வைசாலி மேடம் எல்லாரும் நடிப்பாங்க.
வாங்க, உள்ள வாங்க.
அது ஒரு வித்தியாசமான கதை. அது கொஞ்சம் விரைவில் வந்து ரிலீஸ் பண்ணப்படும். அது வந்து பெரிய மூவியாக வரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இதை வந்து பிள்ளையார் சொல்லி போட்டது வாகைப்புற சார், எஸ்ஐயா வந்து இருக்காரு.
பெரிய மூவி ஸ்க்ரீனில் பார்க்க போறீங்க.
அந்த சீரில் சிறப்பாக நடிச்சிருக்காரு. அது சொல்லிக்கிறேன். வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்கிறேன். இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டுனா, இப்படிலாம் ஒரு ஆப்ஷன்ஸ் எனக்கு வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ரியாலிட்டியாக என்ன மாதிரி ஃபயர் ஆனவங்க இந்த வேர்ல்டுலே இதுவரையும் யாருமே நடித்ததாக எனக்கு இதுவரையும் தெரியலை. ஃபஸ்ட் டைம் நான் நடித்ததை நினச்சா எனக்கே பெருமையாக அது இருக்குது. நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு. இதில் என்னென்னா, ஐயப்பன் சார் ஃபஸ்ட் டைம் என்கிட்ட வந்து கேட்கும்போது, நீங்கள் நடிக்கிறீங்களான்னு கேட்கும்போது இந்த ஒரு வார்த்தையை நான் எதிர்பார்க்கவே இல்லை. சார் யாரோ ஒருத்தர் இப்படி என்கிட்ட வந்து கேட்பாங்க அப்படின்னு. ஓகே சார்னு சொல்லிக்கிட்டேன். சரி சார் ஸ்டோரி சொல்லுங்கள் அப்படின்னு. அந்த ஸ்டோரியில் ஹீரோக்கு ஆக்சிடெண்ட் ஆயிரும், அவர் கால் ஊனம், உங்களுக்கு ஃபயர் ஆயிரணுன்னா இந்த வார்த்தையும் எதிர்பார்க்கல. ஏன்னா என்னோடய ரியாலிட்டியாக என்னோடய வீட்டுக்காரு ஊனம் தான், அவங்களும் ஹேண்டிகேப்டு தான். அதனால் இந்த வார்த்தையும் எதிர்பார்க்கல. என்னோடய லைஃப்பில் கொஞ்ச நாளாகவே எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் நடக்குது. இந்த படமும் ஹிட் ஆச்சுன்னா என்ன, அதே என்னால் எதிர்பார்க்க முடியுமான்னு தெரியல. ஓகே, thank you.
பேச தெரியாது, பேச தெரியாதுன்னு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த வாய் ப்ரோ சார், ஐயப்பன் சார் அவர்களுக்கு தெரியல சார்,
என்ன பிரபு? வாய் பிரபு, வாகை பிரபு.
வாகை ப்ரோ சாருக்கு பெரிய நன்றி. ஐயப்பன் சாருக்கு அதை விட நன்றி. எத்தனையோ கதைகள் யாரோ எடுக்கிறாங்க, ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்காண்டி எடுக்கப்பட்ட கதை இது.
Super super.
எல்லாரும் எடுக்கிற கதை வேற, நாங்கள் எடுத்திருக்க கதை வேற. கண்டிப்பாக இந்த படம் வெற்றி ஆகுன்ற நம்பிக்கை இருக்குது. மற்றவங்க சப்போர்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, மாற்றுத்திறனாளிகள் கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. இந்த கதை மட்டும் இல்லை, இனி வர காலங்களில் நிறையா கதைகள் எடுப்போம், உங்களுக்கு கொடுப்போம். நீங்களும் பாருங்கள், எங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களையும் நாங்கள் சிரிக்க வைப்போம். நன்றி.
Super
எங்களை அழகாக்கி கொடுத்த எங்கள் கேமராமேன் சாருக்கு மிகப்பெரிய நன்றி. Love you, love you, love you. அதை விட எங்களால் நடிக்க முடியல, சில நேரத்தில் சோகமாக இருந்தாலும் எங்களை சிரிக்க வச்சு மிகப்பெரிய நடிப்பு கொடுத்த எங்கள் வடிவேல் சாருக்கு மிக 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 பெரிய நன்றி.
சித்தப்பா
இந்த படத்தில் சித்தப்பா, ஆனால் அவர் உண்மையிலே வடிவேல்.
பெரியப்பா. எல்லாத்துக்கும் வணக்கம். என் நன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டா முய்வில்லை செய் நன்றி கொன்ற மகருக்கு. எவ்வளவு திறமை இருந்தாலும் வாய்ப்புன்ற ஒரு விஷயம் வந்து கிடைக்காம இன்றைக்கி பல பேர் வந்து நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம நடிகர் தான், நல்லா திறமையான நடிகர் தான். வாய்ப்புக்காண்டி மெட்ராஸ் எல்லா பக்கமும் போய் அலைஞ்ச வச்சோம், ஒன்றும் எதுவும் கிடைக்கல. முதல் முதலாக வாகை பிரபண்ணு அவர் வாயால் நீ தான் ஹீரோவாக நடிக்கிற அப்படின்னு சொல்லி ஹீரோன்ற முதல் அந்தஸ்தை கொடுத்து நான் இல்லைண்ணே அப்படி இப்படின்னு சொன்னேன். அப்புறம் இது பண்ணாங்க. இன்னொரு விஷயம், அருமையான கதைக்களம் இது வந்து இந்த ஊனமுற்றோர்களை பற்றி அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுற மாதிரி கதைக்களம். அந்த கதையை யோசித்து நெடுநாளாக அதை யோசித்து எழுதி அதுக்கான மெனக்கிட்டு அதை எடுக்கணும், பொருள் செலவு பண்ணி எல்லாமே பண்ண ஐயப்பண்ண ரொம்ப நன்றி கடன் சொல்ல நான் வந்து ரொம்ப நன்றி கடன் சொல்ல நான் இது பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நன்றி கடன் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். மேலும் இந்த என் கூட நடித்த ஹீரோயின் மித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதுக்காண்டி அயராத உழைச்ச டெக்னீஷியன்ஸு மித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு சிறப்பான முறையில் எதிர்பாராமல் நாங்கள்லாம் இந்த மூவியில் கலந்துக்கிட்டோம். எதிர்பாராமல்ன்ற மூவியில் இன்னைக்கு எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுத்த அருமை இயக்குனர் அண்டு நம்ம பிரபு சாருக்கும் ஐயப்பன் சாருக்கும் இதில் பணிபுரிந்த அத்தனை கலைஞர்களுக்கும் மதுரை வடிவேல் மைசூருடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஊனம் ஒரு மனிதனுக்கு தடையில்லை அப்படின்ற ஒரு மைய கருத்தை வச்சு இந்த படத்தை சிறப்பாக எடுத்திருக்காங்க. இதில் நடித்த அனைத்து நடிகர்களுக்கும் ஒளிப்பதிவாளர்களுக்கும் மற்றும் இதில் எடிட்டிங் பண்ண போக எடிட்டருக்கும் மற்றும் எங்களோடு சேர்ந்து பங்களித்த அனைத்து சக நடிகர்களுக்கும் நிறைவாக வந்து எங்களுக்கு கை கொடுத்த கனரா சோனி மாமா அவர்களுக்கும் அனைத்து கலைஞர்களுக்கும் என்னுடைய ராஜ் விஷன் MDU மூலமாக மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இதில் சிறப்பான ஒரு கலைஞர்னா நம்ம மகாக்கா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க தான் இந்த திரைப்படத்தினுடைய மைய கருத்து. இதை சஸ்பென்ஸாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. திரையில் பார்க்கும்போது இது வெள்ளித்திரையில் பெரிய அளவில் வெற்றி பெறும். அதே மாதிரி சிறப்பாக கதாநாயகன் ராஜாவாக நடிச்சிருக்காரு. அவரும் மென்மேலும் இந்த திரைப்படம் மூலம் மென்மேலும் வளரணும். மீண்டும் மீண்டும் பெரிய லெவலில் இந்த படம் வெற்றி அடையணும். இன்னும் பல திரைப்படங்கள் மூலமாக உங்களை சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கோம். விரைவில் உங்களை சந்திக்க போகிறோம். எதிர்பாராமல் எதிர்பார்த்து காத்து கொண்டிருங்கள். நன்றி.
எதிர்பாராமல் 2 விரைவில்.
எதிர்பாராமல் படத்தில் நான் நடிச்சிருக்கேன். அதில் அம்மா ரோல் கொடுத்துருக்காங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். எனக்கு வந்து சான்ஸ் கொடுத்த வாகை பிரபு சாருக்கும் ஐயப்பன் சாருக்கும் மிக மிக ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட நடித்த மகளாக நடித்த மகாவுக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்க ஃபஸ்ட் டைம் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் டைமில் ரொம்ப கலக்கிட்டாங்க. எனக்கு மகளாக நடிக்கிறதுக்கு நான் அவங்களுக்கு கொடுத்து வச்சுருக்கிறோனோ அதான் ரொம்ப பெருமை. அந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம் அந்த பொண்ணு நடித்ததில். மற்றும் கலைஞர்களுக்கும் என்னோட கூட நின்று நடித்தவங்களுக்கும் ரொம்ப நன்றி. கேமராமேன் சரவணன் அவர்களுக்கும் குக்கி குமார் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. மேன்மேலும் இந்த படம் வந்து வெற்றி போய் அவார்டு வாங்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக அவார்டு வாங்குவாங்க ரெண்டு பேரும். Vagai sir, Prabhu sir, Ayyappan sir கண்டிப்பாக அவார்டு வாங்குவாங்க. நம்ம சேர்ந்து எல்லாம் கை தட்டுவோம், பாராட்டுவோம். பாராட்டு மழை வரப்போகுது கூடிய சீக்கிரத்தில். இது வந்து சக்ஸஸ் ஆகணும். நல்லா சக்ஸஸ் ஆகணும்னு நம்பிக்கை இருக்குது. எல்லாருமே வந்து உறுதுணையாகவும் உழைப்பு ரொம்ப கொட்டியிருக்கிறாங்க. அதுவும் இந்த சின்ன பிள்ளையெல்லாம் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாங்க. ஆமாம், ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்கிறாங்க. அது சொல்ல முடியாத அளவுக்கு படம் வெற்றி அளவுக்கு போகும்னு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. Thank you.
தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, உலகத்திலே வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கதைக்களத்தை எழுதி அதை வடிவமைச்சவருக்கும் எழுதின ஐயப்பன் அண்ணன் அவர்களுக்கும் அதை ஒளிப்பதிவு செஞ்ச வாகை பிரபு அண்ணனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த திரைப்படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஐயப்பன் அண்ணன், வாகை பிரபு மற்றும் படக்குழு, கேமராமேன் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.